வணக்கம் மக்களே. என்ன எல்லாம் தீபாவளிக்கு ட்ரெஸ்ஸஸ் எடுத்துட்டீங்களா? ட்ரெஸ் எடுத்தவங்க சொல்லுங்கள், எம்புட்டுக்கெல்லாம் எடுத்திருக்கீங்கன்ட்டு. சரி, இன்றைக்கி நம்ம வீடியோவில் போகிறதுக்கு முன்னாடி புதுசாக அந்த வீடியோவை ஒரு நாளைக்கு ஒரு ஆயிரம் பேர் ஆயிரத்தி ஐநூறு பேராவது பார்க்குறீங்கல்ல, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க நிறைய பேர் கமெண்டில் உங்கள் வீடியோ எனக்கு நோட்டிஃபிகேஷனே வரமாட்டேங்கி அப்படிங்கிறாங்க. என் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரணும்னா பெல் பட்டன் அமைக்கிட்டு ஆளுன்னு இருக்கும், அதை கொடுத்தீங்கன்னா தான் நான் என்ன வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். நான் லைவ் போட்டாலும் நோட்டிஃபிகேஷன் வரும், நான் ஷார்ட்ஸ் போட்டாலும் வரும். சரி, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போமா. இன்றைக்கி வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, YouTube ஆரம்பித்து மூணு வருஷம் ஆகுது இந்த தீபாவளியோட. அப்படி என்ன கிழிச்சிருக்கீங்க மூணு வருஷம் அப்படின்ட்டு மனசில் நினைக்கலாம். நிறைய பேர் YouTube சேனல் ஆரம்பிக்கணும்னு நினைக்கலாம். அவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கட்டும் தான். இன்னும் என்ன வேலை பார்க்குறேன்னு பார்க்குறீங்களா? குழம்பு வைக்கிறேங்க, உருண்டை குழம்பு வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா உருண்டை குழம்புக்கெலாம் முருங்கைக்கீரை போட மாட்டோம். என்னது அன்லிமிட்டெட் பேக்கு எக்ஸ்பிரி, அது வேறு ஒரு குறையா மெசேஜ் வருது. அன்லிமிட்டெடு பேக்கு எக்ஸ்பிரி ஆக போதான் சூன் அப்படின்னு வருது. அந்த மாதிரி YouTube சேனல் ஆரம்பிக்க போகிறவங்களாம் மனசில் நான் சொல்கிறதெல்லாம் நினச்சிக்கிட்டு YouTube சேனல் ஆரம்பிங்க. சேனல் ஆரம்பிக்க போகிறவங்க மொதல் குடும்பத்தில் பர்மிஷன் கேளுங்க. ஏன்னா நீங்கள் என்ன வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நெகட்டிவ் கமெண்ட்டு பாசிட்டிவ் கமெண்ட்டு ரெண்டு வரும். பாசிட்டிவ் கமெண்ட்டு போடுறவங்களுக்கு கூட நம்ம ரிப்ளை பண்ண மாட்டோம். ஆனால் அந்த நெம நெகட்டிவ் கமெண்ட்டு போடுறாங்க பார்த்தீங்களா, அந்த கமெண்ட்டு நம்மளை மனசை நோகடிக்கிற மாதிரியே இருக்கும். ஒவ்வொரு நேரம்லாம் மானக்கேடாக கேட்பாங்க. அப்படி நம்ம வீடியோ போடணுமானா பணம் சம்பாதிக்கணும் வீட்டில் உள்ளவங்கன்ட்டு ஆசைப்பட்டா இது எல்லாத்தையும் நம்ம தாண்டி தான் வரணும். அடுத்து வந்து வீட்டில் உள்ளவங்களை முத சம்மதிக்க வச்சுக்கோங்க. ஏன்னா ஆரம்பித்த பிறகு கமெண்டெல்லாம் வர்றதை பார்த்துட்டு அவங்க வீட்டில் உள்ளவங்க வேண்டாம் வேண்டாம்பாங்க. அதனால் ஒரு தடவைக்கு நாலு தடவை நாலு தடவை என்ன ஆயிரம் தடவை கூட வீட்டில் நொய்யி நொய்யின்னு கேட்டுக்கிட்டே இருங்க. இதெல்லாம் வரும், இந்த பிரச்சனையெல்லாம் வரும், அப்படி ஃபேஸ் பண்ணணும் அப்படின்ட்டு மொதல் YouTube சேனல் ஆரம்பிக்கிறவங்க தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா YouTube சேனலை ஆரம்பிங்க. நான் வந்து ஆரம்பத்தில் லைவ் தான் போட்டுக்கிட்டு இருந்தேன். லைவ் போடும்போது நிறைய பிரச்சனைகள் வரும். ஏன்னா ஒரு சில ஒரு சில அந்த தப்பா தவறான சேனல்கள்லாம் இருக்குல்ல, அதனால நல்ல சேனல்களுக்கும் நமக்கு அதே கேள்வியை தான் கேட்பாங்க. இப்போது இந்த மெம்பர்ஷிப் லைவு அப்படி இப்படின்னு போடுறாங்கல்ல, மிட் நைட் லைவு அந்த மாதிரிலாம் போடுறாங்க சில பேர். அதை பார்த்துட்டு நம்ம நல்லா இருக்கிற சேனல்களே நம்மக்கிட்ட வந்து அதே கமெண்ட்டை கேட்குறாங்க. கேட்கும்போது நமக்கு மனசு சங்கட்டமாக இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரியான எதிர்ப்புகளெல்லாம் நீங்கள் மீறி தான் வரணும். இல்லை லைவ் போடாமல் வெறும் வீடியோ மட்டுமே போட்டு வரலான்ட்டு வந்தீங்கன்னா ரீச் ஆகலாம், கொஞ்சம் நாள் ஆகும். முடிஞ்ச நாளாக முதல்ல சமையல் தான் போட்டேங்க. ஒரு ஒரு ரீச்சும் கிடையாது. ஏன்னா கேமரா குவாலிட்டி வேணுமா, நல்ல கேமரா குவாலிட்டியாக இருந்தால் மட்டும்தான் போகும்ட்டாங்க. அதுக்கு இல்லைன்னா நமக்கு பேச்சு திறமை வேணும், நம்ம இருக்கிற இடம் சூழ்நிலை எல்லாமே நமக்கு ஒத்துழைக்கணும். இன்னொன்று, நம்ம யூடியூப்பில் வீடியோ போட்டு சம்பாதிக்கிறோமோ இல்லையோ, நல்லா இருக்கிறோமோ இல்லையோ, நம்ம சொந்தக்காரவங்க நம்மளை நல்லா யூடியூப்பில் மட்டும் சேனல் ஆரம்பிச்சிங்க, மொதல் சொந்தக்காரவங்க கிட்டத்தே பேச்சு வாங்கணும். ஏன்னா உங்கள் வீட்டில் கேட்பாங்க, உங்கள் வீட்டுக்காரோ உங்கள் ஒய்ஃபோ வெளியில் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன உங்கள் வீட்டம்மா சேனல் ஆரம்பிச்சிட்டாங்க போல், என்னப்பா யூடியூப்லலாம் இப்படிலாம் நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் செட் ஆகுமா அப்படின்னு. நம்ம வீட்டில் உள்ளவங்க நல்லா இருந்தாலும் வெளியிலேருந்து வர்றாங்க பாருங்க, அவங்கள வந்து முத சமாளிச்சாகணும், அவங்களையெல்லாம் சமாளிச்சாகணும். அது இல்லாமல் நல்லதும் வரும், கெட்ட கமெண்ட்டும் வரும். கமெண்ட்டுங்கிறது நான் யூடியூப்பில் வர கமெண்ட்டை சொல்லலை, நம்ம சொந்தக்காரவங்ககிட்டேருந்து வர்ற கமெண்ட்டை சொல்கிறேன். ஏன்னா ஒரு சிலர் சந்தோஷப்படுவாங்க, பரவாயில்லையே நம்ம சொந்தத்துலேயும் ஒரு ஆள் youtube channel ஆரம்பிச்சிட்டாங்களே அப்படின்ட்டு. ஒரு சில பேர் நம்ம படித்து இவ்வளோ படிப்பு படித்து சும்மா இருக்கிறோம், இவ ஒன்றுமே படிக்காமல் இதுக்குள்ளே வந்து முன்னேறப்பா அப்படி சம்பாதிக்கிறாளே அப்படின்ட்டு கூட நினப்பு வரும். ஆனால் யூடியூப்பில் நம்ம என்ன சம்பளம் கிழிக்கிறோன்ட்டு என்னை மாதிரி youtube channel வச்சுருக்கவங்களுக்கு தான் தெரியும். அந்த ஷார்ட்ஸ் எல்லாம் போடுறோம் பார்த்தீங்களா, அந்த ஷார்ட்ஸ் எல்லாம் ஒரு எனக்கு இப்போ ஒரு முருகன் ஷார்ட்ஸ் போட்டேன், விபூதி அபிஷேகம்ட்டு ரெண்டு லட்சம் போயிருக்கு அந்த ஷார்ட்ஸ். அந்த ஷார்ட்ஸுக்கு ரெண்டு லட்சம் வியூஸுக்கு நம்ம ஊர் காசுக்கு எண்பது ரூபா கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த ரெண்டு லட்சம் எவ்வளோ நாளாக போச்சு தெரியுமா? பத்து நாளாக போச்சு. பத்து நாளாக போய் எண்பத்தஞ்சு ரூபா அதில். இப்படி நம்ம அதில் நூறு டாலர் சம்பாதிக்கணும். சும்மா நாலாயிரம் மூணாயிரம் ஷார்ட்ஸு போது பாருங்க, ஐம்பது காசு ஒரு ரூபா இப்படித்தாங்க வரும். நம்பினாலும் சரி நம்மளேனாலும் சரி தான். என்னை மாதிரி youtube channel வச்சுருக்கவங்களுக்கு தான் அது தெரியும். புளி புளி தண்ணி கரைச்சேன், புளிப்பு இருக்குதான்னு பார்த்தேன், புளி கம்மியாக இருக்குது. அங்கே பாருங்கள், உருண்டை குழம்புக்கு துவரம்பருப்பு கடலைப்பருப்பு ஊற வச்சு அரைச்சி வச்சுருக்கேன். பல்லாரி வெங்காயம் குழம்புக்கு தாளிக்க, இதுக்கு தக்காளி வெட்ட மறந்துட்டேன் பாருங்க. வீடியோ எடுத்தாலே இப்படித்தான் எதாவது மறந்து போயிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளை வச்சுக்கிட்டு போடுறது இன்னொரு கஷ்டம், பெரிய கஷ்டம். நான் படுற கஷ்டம் அதுதான். ஏன்னா மூணு பிள்ளைகளை வச்சுக்கிட்டு ஒன்று ஆய் வருது உங்கும், ஒன்று மூத்திரம் வருதுங்கும், ஒன்று தூக்கம் வருதுங்கும். நேற்றுனா நைட்டு பத்தே முக்கால் மணி அழுத்து செலுத்து நேற்று காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சேன்.
ஏன்னா பாப்பா எந்திரிச்சிரும் காலையில் வெள்ளனையே. நாலு மணிக்கு எந்திரிச்சு தூங்கவே, நான் பகலில் தூங்க முடியாது. நான் வீடியோ எடுத்து இந்த வீடியோ எடுத்து எடிட் பண்ணி தம்ப்நெயில் வச்சு நான் அப்லோடு பண்ணுறதுக்கு எனக்கு ரெண்டு மணி நேரம் ஆகும். பன்னெண்டு மணி பதினோரு மணிக்கு உட்காந்தோன்னா ஒன்றரை மணி ஆயிரும். அதுக்கப்புறம் தான் நான் சமையலே ஆரம்பிக்கிறது. இது எல்லாத்தையும் பேஸ் பண்ணிவிட்டு நைட்டு பாலை தூக்கம் இல்லாமல் அப்போ தாங்க கண்ணை உஸ்ஸுன்னு அசந்திருப்பேன். பால் வேணும்னு ஒன்று ஒருத்தன் அழுகுறான். ஏன்னா நான் நைட்டு பூரி போட்டேன், கொடுத்துட்டேன். பூரியெல்லாம் கொடுத்து எல்லாம் சாப்பிட வச்சு தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நான் தூங்குவேன். படுத்தவன் பால் கொடு பாலை கொடுன்னு ஒரே அழுக, பால் இல்லை. எங்கள் வீட்டுக்காரன் நேரம் போய் வாங்கிட்டு வந்தார். அவனுக்கு காய்ச்சி கொடுத்துட்டு நான் தூங்க மணி பதினொன்றரை ஆயிடுச்சு. பதினொன்னே கால் இருக்கும் தூங்கையில். இவ்வளோத்தையும் பேஸ் பண்ணணும், தூக்கம் இருக்காது, மன உளைச்சல் அதிகமாக வரும் YouTube சேனல் ஆரம்பிச்சிங்கன்னா. என்ன நான் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன், நீங்கள் நெகட்டிவாக சொல்கிறீங்களே நினைக்காதீங்க. நான் இதெல்லாம் தாண்டி வந்திருக்கேன். அதனால் நான் பட்ட கஷ்டங்களை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். நல்லபடியாக சேனல்லாம் ஆரம்பிங்க, ஒரே கண்டென்ட்டாக போடுங்க. சாமிக்கு என்னைய மாதிரி கலந்து கலந்து போடாதீங்க. ஏன்னா சமையல்னால் சமையல், ஏதாவது வெளியில் விளாக்கு போடுறீங்கன்னா விளாக்கு, இப்படியே இந்த மாதிரியே போடுங்க. இல்லாட்டி போகாது, வீடியோ சரியாக போகாது. நேற்று நிறைய பேர் வந்து நீங்கள் கும்பகோணமா அந்த கோயிலை பார்த்துட்டு நானும் கும்பகோணம் தான் சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரு சகோதரி உங்களை பார்க்க வரட்டுமான்னு கேட்டாங்க. நான் படுற பாடு உங்களுக்கே தெரியும். இப்போதைக்கு என்னை பார்க்க முடியாது, நான் ரொம்ப பிஸி. அதனால் தீபாவளியெல்லாம் முடியவும் பார்க்க வாங்க யாராக இருந்தாலும். பார்த்தீங்களா, இப்போ வந்து கடலைப்பருப்பு துவரம்பருப்பு ஊற வச்சு அரைச்சி இதோட பல்லாரி வெங்காயம் போட்டு நல்லா பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இன்னொன்று, உருண்டை குழம்புக்கு பருப்பை மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கையில் தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா பருப்பு கொ தண்ணியாக போயிடும் அரைக்கையில், சட்னி தேங்காய் சட்னி மாதிரி போயிடும். அதனால் தயவு செஞ்சு தண்ணி ஊற்றிடாதீங்க. இங்கே பாருங்கள், தேங்காய் முருங்கைப்பூ முருங்கை தேங்காய் பூவும் முருங்கை இலையும் இதையும் அந்த உருண்டையோடு போட்டுடணும். ரொம்ப இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் பரவாயில்ல. எங்கள் ஊரில் சேர்க்க மாட்டாங்க, மதுரை பக்கம். இங்கே கும்பகோணம் வந்து நான் கற்றுக்கிட்டேன். இங்கே பாருங்க, நான்லாம் ஒவ்வொரு இலையாக உருவுவேன். யாரோ எங்கள் வீட்டுக்காருக்கு தெரிஞ்ச உருவி கொடுத்துருக்காங்க, கொப்பு கொப்பாக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ இதை நல்லா பிசைஞ்சிக்க போகிறேன். பிசைஞ்சு உருட்டி வச்சு உருண்டை குழம்பு செய்ய போகிறேன். இப்படி தங்க என் பேல போடும். இந்த பிள்ளைய தூங்க வச்சுருக்கேன். மணி இப்போ என்ன ஆகுது தெரியுமா? மணி கரெக்டாக பன்னெண்டு மணி ஆகுது. பாப்பா தூங்குது பாருங்க. அதான் வீடியோ போட லேட் ஆகுது. பாப்பா தூங்க வச்சுட்டு, அதுவும் நல்லா தூங்காதுங்க, பத்து நிமிஷம்தான் தூங்கும். அதையும் தூங்க வச்சுட்டு கஷ்டப்பட்டு இவ்வளோ வேலை செஞ்சுட்டு நான் வீடியோ எடிட் பண்ணுவேன். பாருங்க, பாத்திரம் அப்படியே கிடக்கு பாருங்க, சிங்குக்குள்ளே பாத்திரம் பூரா கிடக்கு. அதையெல்லாம் கழுவணும். இங்கே பாருங்க, துணி கிடக்கு.
துணியெல்லாம் துவைக்கப்படணும். மழை பெய்யுது, மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது நிற்காம. அதாவது மழை மழை பெஞ்சால் துணி எப்படி காய போடுறது? அதனால் நான் மூணு வருஷம் யூடியூப்பில் நான் சாதனை பண்ணது இதுதான். நீங்கள் உள்ளே வர்றதா இருந்தால் நீங்களும் நல்லா யோசிச்சுக்கோங்க. இந்த உருண்டை குழம்புல பூண்டு கீண்டுலாம் போடுவோம், பெருஞ்சீரகம் போடுவோம், நிறைய போடுவோம். உருண்டை குழம்பை வச்சுட்டு மத்தியானம் வீடியோவில் காட்டுறேன். டாட்டா பாய். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஹைப்பு பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். உங்களுடைய YouTube அனுபவங்களையும் கமெண்டில் தெரிவியுங்கள்.